சிறப்பான முயற்சி, அருமையான புடி. அபிஷியல் டைம் அவுட். என்னோட பாருங்க. ஏய் ஸ்ப்ரே கண்ணு அடிச்சு விட்டுறாங்கப்பா. ஸ்ப்ரே எடுத்துட்டு போனாங்களே யாரு? அந்த அந்த கையில் வச்சுருக்காப்ல வாங்க. CS Palakadai 18, Karanthamalayan 14.
இதை வந்து அங்கிட்டு மாட்டிருக்கணும். இல்லை, இதை அங்கிட்டு மாட்டிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். நம்ம மாவட்டத்தில் லைவை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். அவர்கிட்ட சொன்ன தலைவர் கேட்க மாட்டேன்றாங்க. ஆரம்பத்தில் அங்கிட்டு போட்டு தான் நாங்களும் பார்த்த மாதிரி இருக்கும்ல. என்ன நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆனா வேணான்னு ஆடியோ இன்ஜினியர் தான் ப்ளஸ் பாயிண்ட் வராதுன்னு சார். நான் என்ன பண்ணேன்?
அப்பப்போ ஸ்கோர் செக் பண்ணிக்கிடுவேன். எல்லா பேரும் இங்கே இருந்து நேரடியாக பார்த்துக்கிடுவோம்.
நானே சொல்லிடுறேன், பயப்படாதீங்க.
சார் மேல மைக் வச்சிருங்க. அடுத்த ரவுண்ட் அறிவிச்சு விட்டுருங்க. எஸ் கொடையே யாரு? பம்பை ஸ்போர்ட்ஸ் கிளப் ரெடி ஆக்கிங்க சார். மேட்ச் முடிய போது உள்ள வந்துருங்க. CS Palakadai Madurai 18, Karanthamalayan 14. 4 புள்ளிகள் CS Palakadai 18க்கு 14. இனியெல்லாம் கூப்பிடுற மாதிரி இல்ல, இருக்க டீம் வச்சு மேட்சை முடிச்சிட முடியாது. சும்மா விடிய விடியா வாங்கிட்டு இருப்பீங்க. செகண்ட் ரவுண்டுக்கு ரெடி ஆகிங்க சார். ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஜெயிச்ச எல்லா டீமும் ரெடி ஆகிங்க. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இரண்டாவது சுற்று ஆரம்பமாயிடும். சிறப்பான ஒரு வெகுமதி புள்ளி. CS Palakadai 19, Karanthamalayan 14. 5 புள்ளிகள் முன்னிலை. சிறப்பான புள்ளியா. சூப்பர் சூப்பர் சூப்பர். நல்லா கைதட்டு கைதட்டு.
Bombay sports club S Kodai அடுத்த ஆட்டத்தில் ஆட வேண்டிய அணிகள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்திற்கு விரைந்து வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். இது உங்களுக்கான இறுதி அழைப்பு. சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. மேலும் ஒரு சிறப்பான வெற்றி புள்ளி. Third right. நன்றி எம்டி சார். சிறப்பான மேலும் ஒரு வெற்றி புள்ளி. CS Palakadai 23, Karanthamalayan 14. மேலும் ஒரு வெற்றி புள்ளி. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடங்கள். லாஸ்ட் 5 மினிட்.
அருமையான முயற்சி, சிரமமான வெற்றி புள்ளிகள். மேலும் 2 வெற்றி புள்ளிகள். எஸ் கோடை. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். CS Palakadai Madurai 32 வெற்றி புள்ளிகள், கலந்தமலையான் 15 வெற்றி புள்ளிகள். Time out for Karantamalayan. Second ஹாஃப்ல first time out. Do or die third raid. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடங்கள், லாஸ்ட் நிமிடம். சிறப்பான ஒரு வெற்றி புள்ளி.
சிறப்பான ஒரு புள்ளி, மேலும் ஒரு வெற்றி புள்ளி. லாஸ்ட் மினிட்
ரெட்டியட்டியைச் சேர்ந்த சரவணன் அவர்களை வருவர் என வரவேற்கிறோம்.
நடைபெற்ற போட்டிகளில் அதிக புள்ளிகள் பெற்ற அணி CS Palakadai Madurai அணியினர். இருக்கட்டும், சிறப்பாக ஆடி அதிக புள்ளிகள் குவித்த அணி என்ற பெருமையை தட்டிச் செல்கின்றார்கள் CS Palakadai அணியினர்.